ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
இது வரைக்கும் காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே இல்ல.
சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே தண்டவாள சீரமைப்பு பணி காரணமாக மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் மெட்ரோ பஸ் ஸ்டாண்டுகளில் அதிகாலை முதலே பயணிகள் குவிந்த வண்ணம் உள்ளனர். Tambaram பஸ் ஸ்டாண்டில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. வெளியூரிலிருந்து வந்த பயணிகள் Tambaram த்தில் இறங்கி பிற பகுதிகளுக்கு செல்ல காத்திருந்தனர். மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்ட நிலையில் போதிய பஸ்கள் இயக்கப்படாத காரணத்தால் மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாகினர்.
அதான்.